எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம 1 மந்த்துக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண ராகு கேதுக்கு நடுவில் மயிலோட முருகன் காட்சி தராரு அப்படின்னு ஒரு அபூர்வ தரிசனத்தை ஒரு வீடியோவாக நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு யூடியூப்பை விட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு நல்ல வியூஸ் போயிருந்தது. அந்த வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. அதுலேயும் குறிப்பாக இன்ஸ்டாகிராமில் 1.1 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இந்த வியூஸ் போனதில். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம அந்த கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவிலோட வியூ பார்க்குறதுக்காகவே நீங்கள் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வரலாம். ஏன்னா அந்த கோவில் செம்ம ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. ஒரு சைடு ஃபுல்லாக கம்மாக்கரை, இன்னொரு பக்கம் ஃபுல்லாக பச்சை பசேர்னு செடி கொடிகளோட ரொம்ப அழகான ஒரு இடத்துக்கு தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த இடத்துக்கு வந்த உடனே ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்தது எனக்கு. இப்படி ஒரு வியூவோட ஒரு கோவிலை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. ஏதோ ஒரு ஹீல்ஸ் ஏரியாக்குள்ளே வந்த மாதிரியே இருந்தது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, பெரிய கம்மாக்கரை, அதுக்கு பக்கத்தில் ரோட்டு மேலேயே ஐயனார் கோவில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம அந்த கோவிலுக்குள்ளே சுற்றி பார்க்கலாம். பனங்குடி சாத்த ஐயனார் பெரிய கருப்பண சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் வந்து தட்டட்டி கிராமத்தில் இருக்குது. குன்றக்குடியிலேருந்து 3 கிலோமீட்டர்ஸில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸ்குள்ளே வந்த உடனே ரெண்டு பக்கமும் குதிரை பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது. நடுவில் ஐயனாரோட கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த குதிரையை பார்க்கும் பொழுதே ரொம்ப அழகாக இருக்குது. கீழே முருகன் இருக்கார், இதுக்கு மேலே கருப்பசாமி இருக்கார். கோவிலோட வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்படி ஒரு இயற்கையான சூழ்நிலையில் இந்த ஒரு கோவிலுக்கு போகிறது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இந்த கோவிலோட ஒரு விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை 1ஆம் தேதி ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்களாம்.
சித்திரை மாதம் நடந்த கும்பாபிஷேகம் நட்சத்திரம் அன்னைக்கு வருஷம் வருஷம் அன்னதானமும் கொடுப்பாங்களாம். அது சித்திரை மாதம் கடைசி இல்லை வைகாசி முதல் வாரத்தில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே இருக்கிற கல்வெட்டுக்களில் 2019வது வருஷம் அந்த கோவிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலை சுற்றி எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் பச்சை பசேர்னு ரொம்ப சூப்பரான ஒரு லொக்கேஷனில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் குன்றக்குடிக்கோ இல்லை பிள்ளையார்பட்டிக்கோ இல்லை காரைக்குடி சைடு வந்த மற்ற ஏதாவது ஒரு கோவிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோவிலை விசிட் பண்ணிட்டு போங்க. ரொம்பவே மனசுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ஒரு அபூர்வமான ஒரு சிலையும் இருக்குது. அதுவும் இந்த வீடியோவில் காட்டுறேன். ஏற்கனவே போன வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணிட்டேன். பார்க்காதவங்களுக்காக மறுபடியும் அந்த வீடியோவில் நான் காட்டுறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம் இருந்தது. வில்வ மரத்தில் நிறைய காய்கள்லாம் கூட காய்ச்சிருந்துச்சு. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி வில்வ மரம் பார்த்ததே கிடையாது. ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு காலத்தில் இந்த கோவில் வந்து ஒரு ஐயப்பன் கோவிலாக தான் இருந்ததாம். இந்த கோவிலுக்குள்ளே கன்னி பெண்களாகட்டும் கல்யாணமான பெண்களாகட்டும் இந்த கோவிலுக்குள்ளே வரவே விட மாட்டாங்களாம். முழுக்க முழுக்க ஒரு ஐயப்பன் கோவிலாக தான் இருந்துச்சாம். ரொம்ப வருஷம் கழிச்சு தான் ஐயப்பன் தான் ஐயனாரோட அவதாரமாக, ஐயப்பன்றது சின்ன வயசில் உள்ள அவதாரமாக, ஐயனாருன்றது கணவன் மனைவியாக ஆனதுக்கப்புறம் உள்ள அவதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயப்பனை ஐயனாராக மாற்றணுன்னுக்காகவே ஐயனாருக்கு 2 மனைவிகளோட கல்யாணம் பண்ணி இந்த கோவிலை சீரமைச்சு வடிவமைச்சிருக்காங்க. ஐயனாருக்கு கல்யாணம் பண்ணி அவரோட 2 மனைவிகளோட கருவறையே உருவானதுக்கு அப்புறம் தான் இந்த கோவிலே நல்லா டெவலப் ஆகி இவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த கோவில் இப்போ காட்சியளிக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கருப்பண்ண சுவாமி சன்னதிக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சன்னதியில் உள்ள கருப்பு சாமி ரொம்ப தத்ரூபமாக அழகாக காட்சி தராரு. இப்போ பெரிய கருப்பண்ண சுவாமியை கும்பிட்டுட்டு இப்போ ஐயனாரோட சன்னதிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஐயனாரோட சன்னதிக்கு முன்னாடி ஒரு சின்ன யானையோட சிலை இருந்தது. ஐயனார் வந்து புஷ்பகலா பூர்ணகலா ரெண்டு மனைவிகளோட ரொம்ப அழகாக காட்சி தராரு. ஐயப்பனாக இருந்தவர் இப்போ ஐயனாராக மாறி இப்போ ஊர் மக்களுக்கு காட்சி தராரு. ஐயனாருக்கு ரொம்பவே பிடிச்சது பாலபிஷேகமாக. நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா பாலபிஷேகம் இங்கே வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயனாரோட வரலாறு, புஷ்பகலா பூர்ணகலா எப்படி பிறந்தாங்க, அவங்க எப்படி கல்யாணம் பண்ணாங்க, இந்த கதைகள் எல்லாம் இந்த கோவிலோட பூசாரி ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லியிருந்தார். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மேலேயும் பின் பண்ணுறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் ராகு கேதுக்கு நடுவில் மயிலோட முருகன் காட்சி தராரு. இந்த மாதிரியான தரிசனம் வேறு எந்த ஒரு கோவில்லையும் உங்களால் பார்க்க முடியாது. அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மேலேயும் பின் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா யானை பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு. நேராக நம்ம வெளியில் வந்தோன்னா இந்த அபூர்வ தரிசன இடத்துக்கு தாங்க உங்களை நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். இப்போ ஐயனாரோட சன்னதியிலேருந்து அப்படியே லெஃப்ட் சைடு தான் அந்த சன்னதி இருக்கும்.
இந்த கோவிலில் சரியாக சிக்னல் கிடைக்காது. நீங்கள் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் அட்டன் பண்ணல அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. ஏன்னா அந்த கோவிலுக்குள்ளே வந்துட்டால் கொஞ்சம் சிக்னல் வந்து ரொம்பவே வீக்காக தான் இருக்கும். பொதுவாக எல்லா கோவில்லையும் மெயினான தெய்வம் அப்படின்னு இருந்தாலும் துணை தெய்வங்களும் சேர்ந்து இருப்பாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த கோவிலோட துணை தெய்வங்கள்லாம் இந்த இடத்துல தாங்க இருப்பாங்க. வாங்க பார்க்கலாம். சகாதேவன், நல்லிப்பாட்டி, குழந்தையா, காளியம்மா, சின்ன கருப்பு. ஒவ்வொரு சிலையும் அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஆறுமுகம். இந்த இடத்துல பேச்சியம்மா, ராக்காயம்மா ரெண்டு பேரோட சிலையும் இருந்தது. நான் ஏற்கனவே பேச்சியம்மன், ராக்காயம்மன் ரெண்டு பேரோட ஹிஸ்ட்ரியும் நம்ம சேனலில் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு காவல் தெய்வம் தாங்க பேச்சியம்மாவும் ராக்காயம்மாவும். இவங்களோட கதைகளை கேட்கும் பொழுதே மனசுக்கு அவ்வளோ ஒரு வியப்பாக ஆச்சரியத்தோடு இருக்கும். அந்த கதைகளை கேட்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கேட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களை காக்கிற தெய்வம் தாங்க பேச்சியம்மா. இது வரைக்கும் எந்த ஒரு சோஷியல் மீடியாலையும் வெளிவராத ஒரு அபூர்வமான ஒரு நாகர் சிலையை தாங்க நான் காட்ட போகிறேன். எல்லா கோவில்களையும் ராகு கேதுக்கு நடுவில் சிவன் தான் இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் ராகு கேதுக்கு நடுவில் மயிலோட முருகன் காட்சி தராரு. இந்த மாதிரியான தரிசனம் வேறு எந்த ஒரு கோவிலையும் உங்களால் பார்க்க முடியாது. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா பனங்குடி சாத்த ஐயனார் பெரிய கருப்பண்ண சுவாமி திருக்கோவில், தட்டட்டி கிராமம், குன்றக்குடியிலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. map location நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் மேப்பில் வந்து லொக்கேஷனை போட்டுட்டு நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஈஸியாக போக முடியும். நிஜமாகவே அந்த சிலையை பார்க்கும் பொழுது எனக்குமே உடம்பெல்லாம் புல்லரிச்சு ஒரு மாதிரி வைப்ரேஷன் மாதிரி ஆயிடுச்சு. சாமி வர மாதிரி கூட இருந்ததுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப பயமாகவும் இருந்தது. இந்த மாதிரி ஒரு அபூர்வமான சிலையை நம்ம வீடியோ எடுக்கிறோமே, எதுவும் தப்பாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக கூட இருந்துச்சு. உங்களுக்காக தான் நான் இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ வந்து மக்களை போய் சேரணும், மற்றவங்களுக்கு அதோட பலன் அடையணும். ராகு கேதுவால் பிரச்சனை இருக்கிறவங்க இங்கே கண்டிப்பாக வந்து பூஜை பண்ணுங்கள், சீக்கிரம் உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு பலன் கிடச்சி இந்த கோவிலை பயங்கரமாக டெவலப் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அந்த கோவிலை சுற்றி வரும்பொழுது ஒரு வீர மரம் இருக்கும். அதை சுற்றி வந்தோன்னா கல் மண்டபம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பலிபீடம் இருக்கும். ஐயனார் கோவிலுக்கு பொதுவாக நம்ம வந்தோன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரையும் ஒன்றா தரிசனம் பண்ணதுக்கு சமமாக. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, விஷ்ணு மோகினி அவதாரத்தில் இருக்கும் பொழுது சிவன் விஷ்ணுவை பார்த்துட்டு, அதாவது மோகினியை பார்த்துட்டு ரொம்பவே ஆசைப்பட்டுருவார். இவங்க 2 பேத்துக்கும் பிறந்த குழந்தை தான் ஐயப்பன். ஐயப்பனை தான் இப்போ ஐயனாராக நம்ம கும்பிட்டுக்கிட்டு வரோம். அதே போல் புஷ்பகலா பூர்ணகலா யாருன்னு பார்த்தீங்கன்னா, மோகினியாக இருந்த விஷ்ணு வந்து கர்ப்பமாயிடுவார். அந்த சமயத்தில் லக்ஷ்மி தேவி அவங்க கண்ணிலேருந்து விழுந்த 2 சொட்டு கண்ணீர் தாங்க புஷ்பகலா பூர்ணகலான்னு சொல்கிறாங்க. இந்த ஃபுல் ஹிஸ்ட்ரியை நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணிட்டேன். ஐயா தான் சொன்னார், இந்த கோவிலோட பூசாரி ஐயா தான் சொன்னார். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த கோவிலோட முக்கியமான வேண்டுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பாலபிஷேகம் பண்ணுறது, இன்னொன்று வந்து ராகு கேதுவால் பிரச்சனை இருக்கிறவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பிறக்காதவங்க, தொழிலில் நிறைய நஷ்டம் படுறவங்க, குடும்பத்தில் பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து பரிகார பூஜை பண்ணுறாங்க. ஒவ்வொரு சண்டேவும் 4 to 6 மணிக்குள்ளே இந்த பரிகார பூஜை பண்ணுறாங்க. பரிகார பூஜையில் கலந்துக்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஐயாவோட ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. அதே போல் இங்கே கெடா வெட்டுவாங்க, அதுவுமே இங்கே ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. நம்ம போன நேரத்துக்கு கெடா சாப்பாடும் கிடச்சிது. நான் வீடியோ எண்டில் காட்டுறேன். குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இங்கே இந்த கோவிலில் உள்ள தொட்டிலில் போட்டு எடுப்பாங்களாம். இந்த கோவிலை நம்ம ஒரு முறை சுற்றி வந்தாச்சு. எவ்வளோ சூப்பரான ஒரு லொக்கேஷனில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு பாருங்கள். மனசுக்கு ஒரு நிம்மதியான ஒரு இடத்துல நம்ம வந்திருக்கோம். கோவிலுக்கு நம்ம வந்துட்டு போகும்பொழுது மனசு முழுக்க ஒரு நிம்மதியான ஒரு டூருக்கு வந்துட்டு போன ஃபீலிங்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு லொக்கேஷன் தான். கிராமத்து வாழ்க்கைன்னா சும்மா வாங்க சொல்லுங்கள். லவா பழம் மரம்லாம் இருந்துச்சு, லவா பழம் பறித்து சாப்பிட்டோம். ஆலமரம் நல்லா பெருசு பெருசாக இருந்தது. ஃபாரினில் இருக்கிற ஒரு தம்பதியருக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லையா. இந்த கோவிலில் வந்து ராகு கேதுக்கு பரிகார பூஜை பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சதுனால அதோட நன்றி கடனாக இந்த ராகு கேதுக்கு நடுவில் சிவன் இருக்கிற மாதிரி ஒரு நாகர் சிலையை அழகாக வடிவமைச்சு பிரதிஷ்டை செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம இன்றைக்கி கோவிலுக்கு வந்த நேரம் கோவிலில் கெடா வெட்டுங்க பாருங்கள். மட்டன் சுக்கா இருக்குது, சாம்பார் இருக்குது. சாம்பாரை தொட்டு கூட பார்க்கல, மட்டன் சுக்கா தான் ஃபுல்லாக வச்சு சாப்பிட்டேன். அது ரசம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் மண்டி, அப்புறம் கெட்டி குழம்பு, சுடு சுட சாதம், இதெல்லாம் ஒரு கட்டு கட்டிட்டு தாங்க கோவிலேருந்தே புறப்பட்டோம். நம்ம என்ன தான் வீட்டில் பார்த்து பார்த்து நான்வெஜ்ஜை சமைச்சாலும் கோவிலில் போகிற கெடா வெட்டு சாப்பாடுக்கு ஈடு கொடுக்கவே முடியாது. அந்தளவுக்கு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பாடு. சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் நேராக கம்மாக்கரைக்குள்ளே போயாச்சு. கம்மாக்கரையில் நிறைய மீன் குட்டி குட்டியாக இருந்தது. காலை போய் வச்ச உடனே மீனெல்லாம் வந்து காலை க்ளீன் பண்ணுது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருந்தது. அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு எனக்கு மனசே வரலை. வந்த எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க இந்த லொக்கேஷனை. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.